நூதன முறையில் வெளிமாநிலத்திற்கு காய்கறி வாகனத்தில் ரேஷன் அரிசி கடத்தல். ஐநூறு கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல், ஒருவர் கைது. உணவு கடத்தல் பிரிவு போலீசார் நடவடிக்கை. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் குடியாத்தத்திலிருந்து பேரணாம்பட்டு வழியாக வெளிமாநிலங்களுக்கு காய்கறி வாகனத்தில் ஐநூறு கிலோ அரிசி கடத்துவதாக பேரணாம்பட்டு வட்டாட்சியருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் பேரணாம்பட்டு பகுதியில் we quota செல்லும் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்த வருவாய்த்துறையினர் அப்போது அவ்வழியாக வந்த காய்கறி வாகனங்களை சோதனை மேற்கொண்டு வந்தனர். இர்ஃபான் என்பவர் ஓட்டி வந்த மினி வேனில் காய்கறி பிளாஸ்டிக் ட்ரேக்களுக்கு நடுவே ஐநூறு கிலோ ரேஷன் அரிசி மூட்டைகளை மறைத்து வைத்து கடத்தி வந்தது தெரியவந்தது. உடனடியாக ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து ஓட்டுநர் இர்ஃபானிடம் வருவாய்த்துறை மற்றும் உணவுப் பொருள் கடத்தல் பிரிவு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடியாத்தம் பேரணாம்பட்டு பகுதியிலிருந்து செல்லும் வாகனங்கள் மற்றும் குடியாத்தம் பேரணாம்பட்டு பகுதியிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லும் வாகனங்களை சோதனை சாவடியில் இருக்கும் காவல்துறை மற்றும் வனத்துறையினர் சோதனை செய்வதில்லை என்றும், இதனால் பல குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும், இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வெளிமாநிலங்களிலிருந்து வந்து செல்லும் வாகனங்களை முழுமையாக சோதனை செய்த பின்னரே சோதனை சாவடியில் அனுமதிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நூதன முறையில் காய்கறி ஏற்றி செல்லும் வாகனங்களில் ரேஷன் அரிசி கடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.